இந்திய திரையுலகில் லேடி சூப்பர் ஸ்டார்னு முதல்ல பட்டம் பெற்ற நடிகை தான் vijayashanthi. இவங்க பாரதி ராஜா ஹீரோவாக அறிமுகமான kallukkul eeram படம் மூலமாக சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. இவங்க நேரடியாக தமிழ் படங்களில் அவ்வளவா நடிக்கலனாலும் இவங்க தெலுங்கில் நடித்த படங்கள் எல்லாம் தமிழில் டப்பாகி பெரிய ஹிட் அடிச்சதுங்க. இவங்களுக்கு இப்போது ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. இன்னும் இவங்களுக்கு குழந்தை இல்லை. அதுக்கு அவங்களே விளக்கம் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். vijayashanthi தன்னோட அரசியல் பயணத்துக்காக சினிமாவில் இருந்து எப்பயோ விலகிட்டாங்க. telangana மாநில காங்கிரஸ் பிரச்சார குழு தலைவராக இருக்காங்க. இவங்க எம்வி ஸ்ரீனிவாஸ் பிரசாத்துங்கிற ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்மேனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இது நாள் வரைக்கும் குழந்தையே இல்லை. இதை பற்றி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் மக்கள் உருவாக்கிய heroine, எனக்கு குழந்தை இருந்திருந்தா நான் ஒரு அம்மாவாக சுயநலமாக இருக்க நேரிடும். அதனால தான் குழந்தை வேணான்னு நான் முடிவு எடுத்தேன். அதுக்கு என் கணவரும் ஆதரவு கொடுத்தாரு. என்னைக்கும் மக்கள் தான் என் குழந்தைங்கன்னு சொன்னாங்க vijayashanthi.
அடுத்த video பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.